வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சகல சௌபாக்கியங்களையும் கிடைக்கப் பெறும் ஹனுமத் ஜெயந்தி. அந்த ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருக்க முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாமல் இந்த ஒரு விஷயத்தை ஒரு முறை செய்தாலே போதும், 100 முறை ராமநாமம் ஜெபிப்பதற்கான பலனை 100% பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸ்ரீராமரை அல்லது ஆஞ்சநேயரை மனமுருகி நம்ம வேண்டினாலே அவர்களை காக்கும் மிகப்பெரிய பொறுப்பை ஆஞ்சநேயர் ஏற்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த சிறப்பு மிகுந்த ஆஞ்சநேயரை அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லப்படும் மார்கழி மாதத்தில் அமாவாசை தினத்தில் மூல நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் ஹனுமத் ஜெயந்தி தினம் ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தியில் அவரை வேண்டி விரதம் இருப்பது அப்படிங்கிறது சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும். ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து ராமநாமம் சொல்லி வணங்கி விரதம் இருந்து விரதத்தை தொடங்கணும். காலையிலேயே துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி விரதம் இருக்க வேண்டும். அன்னைக்கு நாள் முழுவதும் ஸ்ரீ ராம ஜெயம் எழுதுவது ஒரு நல்ல பலனை நமக்கு அள்ளித்தரும் அப்படிங்கிறது உண்மை. அன்னைக்கு முழுவதுமே ராம நாம மந்திரத்தை மனதாலும் வாயாலும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றினால் நம் துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போல உருகிவிடும் அப்படிங்கிறது உண்மை. திருமண பாக்கியம் கைகூடணும் அப்படின்னா வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது 100% நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். அப்படி ஆஞ்சநேயர் அன்னைக்கு, ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க கவலையே பட வேண்டாம். ஆஞ்சநேயரின் காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும், 100 முறை ஜெபிப்பதற்கான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த காயத்ரி மந்திரம் ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாத்து. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாத்து. இந்த காயத்ரி மந்திரத்தை மனதால் உச்சரித்து ஒரு முறை சொன்னால் போதும், நம்பிக்கையோடு ஒரு முறை உச்சரித்தாலே போதும், 100 முறை ஜெபிப்பதற்கான பலனை நமக்கு பெற்றுத்தரும். வாழ்வில் வெற்றி வாய்ப்பை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை.
இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் இந்த காயத்ரி மந்திரம், ஆஞ்சநேயரின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம் வாழ்வில் சகலவிதமான வெற்றிகளையும் பெற்று வாழ்வில் வசந்தமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.